Hi students, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் டிஎன் ஸ்டடி கைடில் எல்லாரையும் வரவேற்கிறோம். இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து tenth, eleventh and twelfth ஸ்டாண்டர்டோட results வந்து அப்ளிகேஷன் மூலியமாக எப்படி மொபைல் நம்ம வந்து ஈஸியாக ஒரு நாள் டூ மினிட்ஸில் எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம வந்து நம்மளோட ஃப்ரெண்டு இதுலேயும் பார்க்கலாம், நம்மளோட யார் தோஸ்து அண்டு நம்மளோட ஃபுல்லாக எத்தனை பேர்த்துக்கு வேண்டாலும் நம்ம வந்து இந்த அப்ளிகேஷன் மூலியமாக நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நான் நம் நம்புகிறேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. அண்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட்டு நிறையா வீடியோ போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அண்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், வெப்சைட் மூலயமா எப்படி நம்ம வந்து இது பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போ வந்து அப்ளிகேஷன் மூலியம் போடுறோம். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ போடுவேன், அது வந்து எஸ்எம்எஸ் மூலியம் எப்படி நம்ம ரிசல்ட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு. ஸோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், இல்லைன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் புரியாமல் போயிடலாம். So you have to see full இந்த ஃபுல் வீடியோ பார்த்துருங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன இம்பார்ட்டன்ட், இன்டர்நெட்டு வேணும். இன்டர்நெட் வேணும். இன்டர்நெட் மட்டும் இருந்தால் போதும். அதுக்கடுத்து நம்ம வந்து என்ன வந்து ஒரு இதை சொல்லுறேன். ஃபஸ்ட் இன்டர்நெட் நம்ம போய்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து ப்ளே ஸ்டோரை நம்ம கிளிக் பண்ணணும். ப்ளே ஸ்டோரில் போய் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து டைப் அடிக்கணும். சர்ச்சில் போயிட்டு அடிச்சிருக்கேன் பாருங்கள், டிஎன் ஸ்டடி கைடு, அதை நீங்கள் அடிக்கணும். இந்த இது sorry T N study result app two thousand twenty five இதை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து சர்ச் சர்ச்சு கொடுங்க. சரிங்களா? சர்ச்சு கொடுத்தோன்னே வந்துருச்சு பாருங்கள், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். இது கவர்மெண்ட்டு வெளியிட்ட ஒரு என்ன சொல்கிறது அஃபிஷியல் அப்ளிகேஷன். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இது நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் இன்ஸ்டால்னு காமிக்குதுங்க பாருங்கள். இது வந்து T N S S L C tenth standard ரிசல்ட்டோட application, T N higher secondary education plus ஒன்னோட ரிசல்ட் அப்ளிகேஷன், இது ப்ளஸ் டூவோட அப்ளிகேஷன். நம்மளுக்கு இது மூணுமே வந்து அப்ளி இப்போ வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்னா அந்த டென்த்து இதை வந்து நீங்கள் அப்லோடு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்னா லெவன்த் ஸ்டாண்டர்ட் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் ப்ளஸ் டூவை நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். டென்த்து ஏற்கனவே நான் வந்து அப்லோட் ப டவுன்லோட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு வந்து ப்ளஸ் டூவோடதை கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிட்டு நேராக டேரெக்டாக இன்ஸ்டால் இன்ஸ்டால் அமுக்குறேன். சரிங்களா? இன்ஸ்டாலில் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து என்னென்னு பார்க்க சொல்லுங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு சிம்பிள் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் வந்து எதுவுமே இதுக்கு வந்து ஒரு டென்ஷனே அடிக்க தேவையில்லை. சரிங்களா? கொஞ்சம் நெட்டு ஸ்லோனால வந்து டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. Six point seven three M B தான். சரிங்களா? இது டவுன்லோட் ஆனோடனே டேரெக்டாக நம்ம வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளோட Roll number and date of birth ரெண்டும் இம்பார்ட்டண்ட், சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ அதை ரெண்டையும் வந்து நீங்கள் முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. ஹால் டிக்கெட்டில் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க, இல்லை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க உங்கள் மொபைலில், சரிங்களா? இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணியிருங்க மறந்துடாமல். அந்த இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு, இப்போ ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன், அதான் ஓப்பன் ஆகுது, சரிங்களா? இந்த இருக்குது. இப்போ வந்து சர்ச் ஆகிட்டுருக்கு, எதுவும் ஸ்கேன் ஆகிட்டுருக்கு. எதுவும் வந்து இதில் வந்து அது ரிஸ்க் இருக்கா, வைரஸ் ஸ்கேன் பண்ணுது, எல்லாமே பண்ணுது. ஆட்டோமேட்டிக்காக இது மொபைல் பண்ணும். அதுக்கடுத்து வந்துடுங்க, ஓப்பன் வந்துருச்சு பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் கீழே பார்க்கலாம், ஓப்பன் வந்துருச்சா? ஓப்பன் வந்தோடனே நம்ம வந்து இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், just simple students. I think இங்கே பாருங்கள், view your Ek second, sorry for inconvenience, view your H S E plus two result. இது plus two result two thousand twenty four. இப்போ two thousand twenty five upload பண்ணலை, சரிங்களா? இந்த தான் நம்ம கிளிக் பண்ணமாக்கும் two thousand twenty four result பாருங்கள். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதான் பார்த்தீங்களா, Government of Tamil Nadu Directorate of Government Examination H S E plus two result March two thousand twenty four. நம்மளுக்கு என்ன வேணும்? March two thousand twenty five. அது என்னைக்கு நம்மளுக்கு ரிசல்ட் வெளியாகுதோ, மே மாதமோ, மே மாதம் நைன்டீன் வந்து ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. கம்பல் கரெக்டாக நான் வந்து கொஞ்சம் க தெரியல. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும், சொல்லியிருப்பாங்க நேரம். அந்த டேட்டில் இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவாக மாறிடும். நீங்கள் டேரெக்டாக போயிட்டு ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டுற வேண்டியது. அதுக்கடுத்து டேட் ஆஃப் பர்த், டேட்டு, டிடினா டேட்டு, எம்எம்னா மந்த்து, ஒய் ஒய்னா இயர், இந்த மூணு ஃபார்மேட் போட்டு கெட் மார்க்ஸ் கெட் மார்க் கொடுத்தோன்னே உங்களுக்கு வந்துடும். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் மொபைல்லே சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணிட்டு ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ வந்து இது நம்ம காமிச்சது ப்ளஸ் டூ ஓட ரிசல்ட்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு, சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போ வந்து நான் உங்களுக்கு டென்த்து சேம் தான், லெவன்த்தோட ஸ்டூ லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்ட்டா இங்கே பாருங்கள், application you have to download this plus one application. Wait just one second, அந்த இருக்குது பாருங்கள், நம்மளுக்கு லெவன்த்தோட அப்ளிகேஷன் இது. இது எக்ஸாம் ரிசல்ட் இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க, சரிங்களா? இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு T N result app two thousand twenty five அதை போடுங்க, சரிங்களா? இது போட்டாலே இந்த இது வந்துடும். அதுக்கடுத்து டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு சேம் இது இந்த இதுக்கு பாருங்கள், இந்த இதை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அப்ளிகேஷன் மூலியம் எப்படி பார்த்தோம் அதை நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி நான் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வெப்சைட் மூலியமாக எப்படி பார்க்குறது அப்படின்ட்டு. உங்களுக்கு இந்த வழி இல்லைன்னா இந்த வழி, எது வந்து டக்குன்னு ஒர்க் ஆகலையோ, ஒரு சிலர் லேட்டாக அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ என்னை பொறுத்தளவு எஸ்எம்எஸ் அண்டு வெப்சைட் கொஞ்சம் சீக்கிரம்னு நினைக்கிறேன். இதுவும் பார்த்துக்குங்க. அந்த டயத்தில் எது உங்களுக்கு ஸ்பீடாக கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் எஸ்எம்எஸ் மூலியமாக உங்களுக்கு நான் வீடியோ போடுவேன். ஸோ நம்ம சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் அப்லோடு இது பண்ணி வச்சுருக்கேன், டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இருக்குது பாருங்கள், T N S S L C Same இதுதான். Sorry, view your S S L C report same பாருங்கள். Registration number, date of birth போட்டமாக நம்ம கெட் மார்க் கொடுத்தமாக ஈஸியாக நம்மளுக்கு டவுன்லோட் ஆகிரும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து இம்பார்ட்டண்டான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஸ்டூடெண்ட்ஸ். அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிடுங்க. Okay students, thank you for வாட்சிங் this video and I will see you again.